Hi hello welcome to ALVIAUGUS lifestyle. So ரொம்ப நாள் ஆச்சு நம்மளுடைய சேனலில் எந்த வீடியோவும் அப்லோட் பண்ணவே இல்லை. அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு vlog மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து ஹாலிடே, காலையிலேயே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தோம். காலையில் வந்து டிஃபன்லாம் முடிச்சாச்சு. இட்லி தக்காளி சட்னி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான மெனு, சாதம், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை சாம்பார், அப்புறம் ஆம்லேட். ஸோ ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு சாதம் ஒரு சைடு, அதுக்கப்புறம் வந்து ரைட் சைடில் வந்து பருப்பு வேக வச்சுட்டேன். அடுத்ததாக பாப்பாவுக்கு வந்து பொமக்ரனேட் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ மாதுளை பழத்தை உரிச்சிட்டு அவளுக்கு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, நார்மலாக முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு எடுத்து அதில் போட்டுட்டேன். ஸோ மீன்வயல் எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணியே முடிச்சாச்சு. இப்போது அந்த கொதிக்கிற குழம்புல வந்து ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் கொடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. திடீர்னு சத்தம் கேட்டுட்டு வெளியில் போயிட்டு பார்த்தா நல்லா மழையாக இருந்தது. காலையில் எழுந்திருக்கும் போது பார்த்தா நல்லா வெயில் அடிச்சுது. பட் திடீர்னு வந்து நல்லா மழை பிடிச்சிடுச்சு. ஸோ காலையில் துணி காய வைக்கிற பிளான் அது எல்லாமே அப்படியே கேன்சல் ஆகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இந்த மழை அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்மளோட லைஃப்லேயும் இதே மாதிரி தான் சில டைம் ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும், ரொம்ப சேட்னஸ் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி நம்ம வந்து கோத்ரூ பண்ணுறோன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஆப்பர்ச்சுனிட்டி எதுவாக இருந்தாலும் அதை பெட்டராக யூஸ் பண்ணணும். அதுதான் நம்மளோட லைஃப்பை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த vlog-அ நான் முடிக்கிறேன்.
இந்த.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.